Om Sairam. என் அன்பு குழந்தையே, யார் கைவிட்டாலும் உன் சாயி உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். நான் சொல்வதை முழுவதுமாக கேள், நம்பிக்கையோடு கேள். இன்னும் மூன்று நாட்களில் நிச்சயமாக உன்னை தேடி மூன்று செய்திகள் வரும். நீ எதை எதிர்பார்த்து கேட்டுக்கொண்டிருந்தாயோ அந்த செய்திகளை உன் செவியில் கேட்க வைப்பேன். உன் மனம் தளரும் போது எல்லாம் என் அருள் உன்னை தாங்கி நிற்கும். கவலைப்படாதே. உன்னை விட்டு எல்லோரும் விலகினாலும் நான் உன் பக்கத்தில் நின்று காப்பேன், காக்கிறேன், காத்து கொண்டிருக்கிறேன், இனியும் காப்பேன். எத்தனை இருட்டு வந்தாலும் என் ஒளி உன் வாழ்க்கையை வழி நடத்தும். நல்லா தெரிஞ்சிக்கோ, என்னை நம்பணும். சாயின் கரங்கள் ஒருபோதும் கைவிடாது. அவை என்றும் உன்னை சற்றி உன்னை சுற்றி அருளாக பாதுகாப்பாக இருப்பதை நீயே உணரப்போகிறாய். நீ கவலைப்படும் போது அதை நிவர்த்தி செய்வது சாயின் கடமை. பொறுமையாக இருக்கணும். உன் நேரம் வந்து கொண்டிருக்கிறது. நான் புன்னகையுடன் உன்னை நோக்கி காத்திருக்கிறேன். சாயின் அருளால் நீ உயர்ந்த நிலைக்கு செல்லும் நாள் வெகு தூரத்தில் இல்லை. இது இதோ இன்னும் மூன்று நாள் பொறுத்திரு. முத்தான மூன்று செய்திகளோடு என் பிள்ளையை தேடி வருவேன். என் தங்கமே, இந்த சாயின் அருளை பெறுவதற்கு நீ பெரிய பூஜை விரதம் செய்ய வேண்டியதில்லை. உன் உள்ளத்தின் இதயத்தின் நேர்மையும் உண்மையான அன்பும் போதும். அதுவே உன் மிகப்பெரிய சக்தி. நீ ஒருமுறை உண்மையாக சாயி என்று அழைத்த அந்த நொடியில் நான் உன் வாழ்க்கையில் வந்துவிட்டேன். நீ வீழ்ந்தாலும் எழணும், தடைகள் வந்தாலும் தளராமல் இருக்கணும். நான் உன் பக்கத்தில் இருக்கிறேன். ஒவ்வொரு போராட்டமும் உன்னை வலிமையாக்க பிறந்ததுதான். நம்பிக்கையோடு முன்னேறு. சாயின் அருள் எப்போதும் உன்னுடன் இருக்கும். வாழ்க்கை என்ற கடலில் அலைகள் உன்னை ஆட்டினாலும் நீ உன் திசையை இழக்கக்கூடாது. அளவுக்கு மீறிய ஆசையும் பயமும் வருத்தமும் மனதை கலங்கச் செய்து கொண்டிருக்கிறது. ஆனால் மனதை அடக்க கற்றவன் எதையும் வெல்ல முடியும். நீ எதை செய்தாலும் அதை முழு மனதோடு செய். நீ உன் பாதையில் உறுதியாக நில். மற்றவர்கள் எப்படி நடந்தாலும் உன் அமைதியை இழக்கக்கூடாது. வெற்றி என்பது வேகமாக ஓடுவதில் அல்ல, சமநிலையில் நடந்து கொள்வதில் தான் இருக்கிறது. உன் மனதை அமைதியாக வச்சுக்கோ. உன் எண்ணங்களை நன்னிலையில் திருப்பிக்கொள். அப்போது நானே உனக்கு வழிகாட்டியாக இருப்பேன். முயற்சி செய், முயற்சி செய்யணும். மனம் தளரக்கூடாது. முயற்சி செய்வேன் சாயி என்று பதிவிடு.
உன் முயற்சி இருந்தால் உன் பிரார்த்தனைகள் எதுவும் வீணாகாது. சில நேரங்களில் நான் மௌனமாக இருப்பது போல் தோன்றினாலும் அந்த மௌனத்துக்குள் தான் உன் நன்மைக்கான பெரிய அருள் திட்டம் உருவாகி கொண்டிருக்கிறது. காலம் தாமதமானது போல தெரிந்தாலும் சாயின் அருள் ஒருபோதும் தாமதிக்காது. அது சரியான நேரத்தில் வந்து உன் வாழ்க்கையை மாற்றும், மாற்றச் செய்வேன். அந்த நேரத்தில் நீ மனம் நிறைந்து, சாயி நீ எனக்காக அனைத்தையும் சரியான நேரத்தில் செய்தாய் என்று நிச்சயமாக நன்றியோடு கூறுவாய். நானும் அதற்காக காத்து கொண்டிருக்கிறேன் ஆவலோடு. நீ நினைத்தது போல சில விஷயங்கள் நடக்காத போது மனதில் ஏமாற்றம் ஏற்படுவது இயல்புதான், இல்லை என்று சொல்ல மாட்டேன். ஆனால் எந்த ஒரு விஷயமும் காரணமில்லாமல் நடப்பதில்லை. சில நேரங்களில் நாம் விரும்பியதை உடனே பெற முடியாமல் தாமதமாகத்தான் செய்யும். ஆனால் அந்த தாமதம் உன் நலனுக்காகவே இருக்கலாம் தானே. அப்படித்தான் நீ எடுத்துக்கொள்ளணும். நீயாக ஏதாவது கற்பனை செய்யக்கூடாது. கற்பனை வேறு இலை நோக்கி சென்றுவிடும். வாழ்க்கையில் சரியான நேரத்தில் சரியான நிகழ்வுகள் நடக்க வேண்டும். அவசரப்படாமல் நம்பிக்கையோடு இருக்கணும். அவசரப்படக்கூடாது. உனக்காக எழுதப்பட்ட நல்லது நிச்சயம் வந்து சேரும். அது என் பொறுப்பு. எந்த நேரத்தில் என் பிள்ளைக்கு எழுதப்பட்டது வந்து சேர வேண்டுமோ அதை வரச் செய்வேன். சில நேரங்களில் தாமதம் நஷ்டம் அல்ல, தெரிஞ்சிக்கோ. அது தெய்வத்தின் திட்டத்தின் ஒரு பகுதி மட்டும்தான். எனவே அமைதியாக இருக்கணும். தாமதமாகினாலும் உன் வாழ்க்கையில் நடப்பது நல்லதற்காகத்தான் என்று நீ எடுத்துக்கொள்ளணும், நம்பணும். எதிலும் அளவுக்கு மீறினால் அது நன்மை தராது. அளவுக்கு அதிகமான பேச்சு, அளவுக்கு அதிகமான நட்பு, அளவுக்கு அதிகமான முதலீடு எல்லாம் ஒரு கட்டத்தில் உன்னை சோர்வடைய செய்து துன்பம் கொடுக்கும். என்ன சாயி இப்படி சொல்கிறீர்கள் என்று கேட்காதே. நடப்பதைத்தான் சொல்கிறேன், நடப்பைத்தான் சொல்கிறேன். ஆனால் எதையும் ஒரு வரம்புக்குள் வைத்தால் உன் வாழ்க்கை அமைதியாகவும் சீராகவும் இருக்கும். உன் மனநலமும் உடல் நலமும் தான் உனக்கு மிகப்பெரிய செல்வம், தெரிஞ்சுக்கோ. மிகப்பெரிய செல்வம் இதுதான், இது மட்டும்தான். பணமெல்லாம் அடுத்த பட்சம். உன் மனநலம் நன்றாக இருந்தால்தான் நீ நன்றாக இருக்க முடியும். உன் உடல் நலம் நன்றாக இருந்தால்தான் அது மிகப்பெரிய செல்வமாக உனக்கான கட்டத்தை நோக்கி இழுத்து சென்று கொண்டே இருக்கும். எளிதில் திருப்தி அடையும் பழக்கம் வந்துவிட்டால் உனக்கு எதுவும் குறைவாக தோன்றாது. இதுவே போதுமே, இதிலே எனக்கு மகிழ்ச்சி என்று எண்ணும் மனநிலையை உன்னை உண்மையான ஆனந்தத்திற்கும் வெற்றிக்கும் அழைத்துச் செல்லும். அப்படி நினைப்பாய்தானே? போதும் என்ற மனம் வேண்டும். யாரும் கொடுத்தால் வாங்கிக்கொள், கொடுக்காவிட்டால் விட்டு விடாது. நமக்கானது அல்ல என்று விட்டுவிடு. அளவோடு வாழ்ந்தால் நிம்மதி கிடைக்கும்.
எதிர்பார்ப்போடு வாழ்ந்தால் கிடைக்கவில்லை என்றால் உடல் நலம் கெட்டுவிடும். அளவோடு வாழ்ந்துவிடு, நிம்மதி கிடைக்கும். திருப்தியோடு வாழ்ந்துவிடு, அன்பு பெருகும், ஆனந்தம் பெருகும். சாயி சொல்வதை நம்பு, சாயி சொல்வதை நம்பு தங்கமே. நான் சொல்லும் அறிவுரையெல்லாம் எடுத்துக்கொண்டு அதை கணத்தில் எடுத்துக்கொண்டு நடைமுறைப்படுத்து. நிச்சயமாக மூ மூன்று நாட்களில் முத்தான மூன்று செய்திகளை உன் செவியில் சேர்க்கச் செய்வேன். நீ செய்த பிரார்த்தனைகள் அனைத்தையும் நான் நிறைவேற்றத் தொடங்கிவிட்டேன். நீ ஏற்றிய தீப ஒளி போல் உன் வாழ்க்கை பிரகாசமடையும். சாயின் நாமத்தை இடைவிடாமல் உச்சரித்து கொண்டே இரு. எந்த தீமையும் உன்னை நெருங்க விட மாட்டேன். நிச்சயமாக இன்று முதல் மூன்று நாட்களுக்குள் உன் வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும். மனதில் என்னை நினைக்கிறாயா? மனதில் என்னை நினைத்தால், மனதில் இப்போது என்னை நினைத்தால் ஓம் சாயி என்று பதிவிடு. நான் பார்த்து கொள்கிறேன், வெற்றியை தருவேன். உன் வாழ்க்கை இதுவரை கண்ணீரால் மட்டும்தான் நிரம்பியிருந்தது என்று எனக்கு தெரியும். அது நீ சொல்லி தேவையில்லை, நானும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். ஆனால் இனி வரும் நாட்கள் உனக்கான பொற்காலமாக மாறும். நீ அனுபவித்த துன்பங்களும் துயரங்களும் அனைத்தும் மெதுமெதுவாக கரைந்துவிடும். இதுவரை நீ சுமந்த கஷ்டங்களுக்கு பதிலாக பல மடங்கு மகிழ்ச்சியும் நிம்மதியும் உனக்கு தருவேன். உன் தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செய்து உன்னை சிறப்பாக வாழச் செய்வேன். இனி உன் வாழ்க்கை ஆனந்தம், நிம்மதி, சந்தோஷம் ஆகியவற்றால் நிரம்பி பெருகப் போகிறது. ஓம் சாய்ராம் என்று பதிவிடு, நம்பிக்கையோடு பதிவிடு. மூன்று நாட்களில் கிடைக்கப் போகும் முத்தான மூன்று செய்தியை கேட்க காத்து கொண்டிரு, எதிர்பார்த்து காத்து கொண்டிரு, மகிழ்ச்சியோடு காத்து கொண்டிரு. நான் இருக்கிறேன் தங்கமே. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும், நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.